அப்புறம் என்ன, நேற்று தோல்வி, இன்றைக்கு தோல்வி, நாளைக்கு நாளைக்கும் தோல்வி தான். ரெண்ட மாதிரி தான் ஸ்ரீலங்கா டீமோட விளையாட்டு போகுது. மச்ச பார்க்கவே உண்மையிலேயே விசர் அடிக்குது. முந்தியெல்லாம் சிம்பாவே பாகிஸ்தான் அதில் இதில் இப்படி முக்கோணம் சொல்லிட்டு போனால் சிம்பாவோட மச்சில் சங்ககாராவையும் ஜெயவர்தனாவையும் யாரும் ஒரு நல்ல போலரையும் நிப்பாட்டி போட்டு தான் விளையாடுவாங்க. தில்ஷான் தலைமையில் ஒரு டீம் விளையாடும். அப்படி இல்லாட்டி நாலஞ்சு போலரை நிப்பாட்டி போட்டு ஜெயவர்தனாவும் தில்ஷானும் விளையாடுவாங்க, சங்கா விளையாட மாட்டாங்க. அப்படி தான் இலங்கை டீம் வந்து முந்தி விளையாடும். இப்போ இருக்கிற நல்ல பிளேயர்ஸ் எல்லாரையும் போட்டு இந்த தொடர் ஃபுல்லாக முரட்டடி அடிப்போம் மட்டும் பார்த்தா கூட அங்கே போய் அடிக்கிறாங்க. முந்தியெல்லாம் சிம்பாவே ஒரு டீமே இல்லை, ஆனால் இப்போ ஸ்ரீலங்காவுக்கு அடிக்கிறாங்க. சரி, நேற்று ஏதாவது செஞ்சு பாகிஸ்தான் ஓரளவுக்கு சமாளித்து விளையாடி வெல்வாங்கன்ட்டு பார்த்தா இருக்கிற டீம் எல்லாத்தையும் மாற்றுறாங்க. ஓகே, இந்த கட்ட எப்படியாவது வெல்வாங்கன்னு எதிர்பார்த்தா உனக்கு புதுசாக ஒருத்தன் நடக்கினா அவன் விளையாடுறான். இதான் சொல்கிறேன், அந்த புதுசாக இருக்கிறது எதுவுமே கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும். குசல் மெண்டிஸும் வந்தோன்னே இப்படித்தான், புதுசாக வந்தோன்னே கொஞ்ச நாள் விளையாடுவாங்க. அதுக்கு பிறகு சரி அவன் கொஞ்சம் ஏன் அடித்தான், பதினொன்று சங்கா சரி. அங்கால வந்த குசல் மெண்டிஸ் வழி வழக்கம் போல் வழுக்கி விழுறான் வேலை அவருக்கு, அவர் வழுக்கி விழுந்து சரி. அடுத்த குசல் பிரேரா வேறு வேறு சடை வேறு ஒரு சிக்ஸ் அடிப்பார் போவார், அவர் வழக்கம் போல சரி. சாணகா ஒரு மச்சு அடித்தா சரி, இனி பத்து மச்சு அடிக்க மாட்டான்ற கதை இருக்குல்லோ, அதே மாதிரி சாணகா டாக் பானு ராஜபக்ச தூக்கி போட்டாங்க, ஒரு கட்டம் வாய்ப்பு கொடுத்தாங்க, திருப்பி தூக்கி போட்டாங்க. இனி திருப்பி இதில் ஒரு ஆள் நிப்பாட்டி போட்டு பானு ராஜபக்ச எடுக்கணும், ஏன்டா வேறு வழி இல்லை. இலங்கை டீமில் மொத்தமாக இவ்வளவுதான் சேனம். ஆனால் நேற்று ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன், வியாஸ்காந்த் எடுத்திருந்தாங்க. எடுத்து வேணுமென்று பவர் பிளே கொடுத்தாங்களோ இல்லாட்டி வேணும் இல்லாமல் கொடுத்தாங்களோ தெரியல, பவர் பிளேக்கு ஓவராக கொடுத்தாங்க. நல்ல அவன் தப்பிட்டான். பவர் பிளே அந்த ஓவரை நல்லா போட்டு அங்கால சமாளித்து போட்டு அடை ஒரு ஓவர் அடி விழுந்துட்டான், இருபத்தெட்டு ரன் அடிச்சு போட்டாங்க. இருந்தாலும் சமாளிச்சுட்டான். கசரங்கம் இருபத்தெட்டு ரன் ரூபாயா ஓகே. இப்போ அடுத்த மாதிரி எடுக்கிறாங்களோ நிப்பாட்டுறாங்களோ தெரியல, ஆனால் ஒரு நல்ல விஷயம், ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க தமிழனுக்கு. ஆனால் அவனும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்ன செய்யறானோ தெரியா, பாவம் நல்லா விளையாடணும். அங்கால பார்த்தா ஸ்ரீலங்காண்ட போலிங் துஷ்மந்த சமீரை வந்து நூற்றி நாற்பதில் போட்டாலும் சரி நூற்றி ஐம்பதில் போட்டாலும் சரி அது சரி வராது போலாங்கிறாரு. இஷான் மலிங்கா இடைக்கடை சமாளிக்கிறான், இடைக்கடை அடி வாங்குறான், அவன் என்ன ரகம்ன்றே தெரியல. ஹசரங்க வேண்டாம் விடுவோம், அது ஒரு இருபத்தெட்டு ரன்னை போடும், ஒரு பிச்சில் போடும், ஒரு பிச்சில் போட மாட்டான். அவன் ஒரு பெரிய பிரச்சனை. இதில் முந்தி என்றாலும் இலங்கை ஒரு நூறு நூற்றி இருபது அடிச்சு வந்தால் போலிங்கை ஸ்பின்னை வச்சு சமாளிக்கும். இப்போ ஸ்பின்னும் சரியில்லை, ஃபாஸ்ட் பாலும் சரியில்லை, என்னத்தை வச்சு சமாளிக்கிறேன்னு தெரியாமல் நிற்கணும். இப்போ இனி வந்து பாகிஸ்தானோட சிம்பாவேக்கு ஒரு மேட்ச் இருக்குது. அந்த மேட்சில் ஒருவேளை சிம்பாவே வந்துட்டு இருந்தால் நிலைமை பாரதூரம் தான். அப்படி இல்லாமல் பாகிஸ்தான் எல்லா மேட்சையும் வந்து சிம்பாவோட இருக்கிற இந்த மேட்சை பாகிஸ்தான் வந்து பாகிஸ்தானோட இருக்கிற இலங்கை மேட்சை வந்து இலங்கை வந்து சிம்பாவேக்கும் இலங்கை பெரிய அடி அடித்தா தான் இலங்கை இனி உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இல்லையெண்டா அதுவும் இல்லை. அப்படியெல்லாம் அடித்து உள்ளே போகிற அளவுக்கு ஸ்ரீலங்கா இருக்கும் எனக்கு கண்டா தெரியலை. ஆனால் எப்படியாவது அடித்து உள்ளே போகணும். உள்ளே போனால் தான் ஓரளவு ஃபைனலுக்கு போய் தோத்தா கூட பெரிய அவமானமாக இருக்காது. புது கேப்டன் சாணக இனி அசலங்க வந்தால் சாணகண்ட கதை சரி. ஆனால் அசலங்க வந்து என்ன மீட்டு எடுக்கிறான்னு நினைக்கிறீங்களோ? டி டுவெண்ட்டில் அவரால் மீட்டு எடுக்க இயலாது. சரி, எது எப்படியோ அடுத்த மட்ச் வந்து சிம்பாவோட இருக்குது. அந்த மச்சை வந்து கட்டாயம் குசல் மெண்டிஸ் அடிப்பான், அப்படி இல்லாட்டி பதும் நிசங்க அடிப்பான் என்று நம்புவோம். அடித்தா தான் ஒரு நூற்றி அறுபதுக்கு மேலே வேறு பொசிஷனிங் எடுத்து அடித்தா தான் சிம்பாவையை மடக்கணும். அப்படி இல்லையேண்டா திருப்பி சிம்பாவேட்ட தோக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இவையில் சேசிங் எடுத்துன்னு நூறு சதவீதம் இவைகளுக்கு தோல்விதான், அதில் மாற்றம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமைத்து வச்சுக்கோங்க.